அன்புக்குரியவர்களே, தினமும் நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, அது டெலிவிஷன் நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரி, மாநிலம் முழுவதும் நடைபெறுகின்ற விபத்துகள், கொலை சம்பவங்கள் போன்றவற்றை தாங்கள் சார்ந்துள்ள கட்சி சார்பாக ஒன்று பெரிதுபடுத்துகின்றன அல்லது எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்காமல் போய்விடுகின்றன. இப்போ விபத்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்வேறு வகையான விபத்துகள் நடக்குது. இப்போ எங்கள் பகுதியில் கூட ராங் சைடில் ஒரு ஆர்எம்சி ரோட்டில் ஏறி வரான். அதான் அந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட் வண்டிக்காரன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சரியாக டூ வீலரில் வராங்க, சரியான ரோட்டில் வராங்க. இந்த ஆர்எம்சி திடீர்னு எதுக்கு பிரேக் அடித்தான்னு தெரில, அந்த ஆர்எம்சி மட்டும் அப்படியே முறுக்கிக்கிட்டு ரோட்டில் சாஞ்சு போச்சுங்க. கேபின் அங்கேயே நிற்கிது. இந்த ஆர்எம்சி இது இருக்கு இல்லையா, அந்த சிலிண்டர், அது கீழே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாட்டிக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்படி விபத்துகள், அதனால் ஏற்படுகின்ற மரணங்கள். இப்போது ஒரு சான்ஸ்கிரிட்டில் ஒரு லைன் இருக்குது, புனரபி ஜனனம் புனரபி மரணம். பிறப்பு என்பது எப்படி உறுதியோ அதே போல மரணம் என்பதும் உறுதி. எப்பொழுது எப்படி என்பதுதான் கேள்வி. இதுதான் கேள்வி. இப்போ ஒரு பெரிய மல்டி மில்லியனர் இருந்தாங்க. அவன் ஒரு முறை என்ன பண்ணான், கப்பலில் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கான். கப்பல் போய்கிட்டே இருக்குது. கப்பலில் போனவங்க எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ ஒரு போரிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு. இவனுக்கும் பயங்கரமாக போர் அடிச்சிருச்சுங்க. யார்கிட்ட பேசுறது, இவன் பெரிய பணக்காரன், யாரும் இவன்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. அதனால் அவன் என்ன பண்ணான், அந்த கப்பலோட கேப்டன் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட போய் பேசுகிறான். பேசும்போது அவர்கிட்ட கேட்டான், கேப்டன் உங்களுக்கு இந்த கடலில் போகிறது ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னா. அதுக்கு அவன், ஐயா I love it அப்படின்னா. சரி, உங்கள் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா இவங்கெல்லாம் எப்படி இறந்தாங்க அப்படின்னு. சரி, என்னுடைய அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா எல்லாருமே சீமன், எல்லாருமே என்னை போல் பெரிய கப்பலினுடைய கேப்டன், எல்லாரும் கடலில் முழுகி தான் செத்து போனாங்க. உடனே அந்த பணக்காரன் கேட்டான், என்னையா அது முட்டாள் மாதிரி பேசுகிற, உங்கள் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா எல்லாருமே கடலில் மூழ்கி செத்தாங்கன்னு சொல்கிற, நீயும் கடலில் மூழ்கி சாவறதுக்கா கேப்டன் ஆயிருக்க, வேறு ஏதாவது தொழில் பண்ணலாமே அப்படின்னு பணக்காரன் கேட்டான். அதுக்கு அந்த கேப்டன் திருப்பி கேட்டான், சரி உங்கள் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா இவங்க மூணு பேரும் எப்படி செத்தாங்க அப்படின்னா. எல்லாரும் மாதிரியும் படுக்கையில் படுத்திருக்கும் போது செத்துட்டாங்க. அப்போ நீ ஏன் படுக்கையில் படுக்கிற, படுக்கையில் படுத்தா செத்து போகும்னு தெரியும்ல, ஏன் படுக்கையில் படுக்கிற?
அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் சொன்னான். ஐயா, மரணம் என்பது தடுக்க முடியாது. அது எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஏற்படும். நாம் விரும்பி செய்கின்ற செயலை செய்து கொண்டே போக வேண்டும். மரணத்துக்காக நம்ம பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் முடித்தான். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்களில் ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளாக சில பேர் வந்து பதிவுகள் போடுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு குறிப்பு, ஏதோ ஒரு ஊரில் சர்ச்சு ஃபங்க்ஷன் நடக்குது. அங்கே பெரிய ஏணியை தள்ளிக்கிட்டு வராங்க மூணு பேர். அன்ஃபார்ச்சுனேட்லி ஹெச்டி லைனில் அந்த ஏணி, அலுமினிய ஏணி தொட்டுடுச்சு. மூணு பேரும் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. இது மரணம் குறித்த ஒரு செய்தி. அதற்கு ஒரு வக்கரம் பிடிச்ச ஒரு நபர் போடுறான். அதை எவனோ வீடியோ எடுத்திருக்கான், அந்த உடம்பு துடிக்கிறத. அதை போட்டு, எங்க எங்க இயேசுநாதர் வந்து காப்பாத்தலையா, எங்க இயேசுநாதர் காப்பாத்துவார் காப்பாத்துவார்ன்றீங்கல்ல, இந்த மூணு உடம்பு துடிக்குதே, உங்க இயேசுநாதர் எங்க லவ் டூயட் பாட போயிட்டாரா அப்படின்னு ஒரு இர்ரெஸ்பான்சிபிள், பொறுப்பற்ற ஒரு மடையன் பதிவு போட்டிருக்கான். இது எந்த மாதிரி பதிவு? ஆ? இதுல கூட மதமா? மரணத்தில் கூட மதம் பார்ப்பீங்களா? அவ்வளோ இரக்கம் இல்லாமலா மனுஷன் போயிட்டான். சரி, அந்த பதிவு போட்ட நபரும் மரணத்திலிருந்து தப்ப முடியாது. எப்படி அவனுக்கு மரணம் வரும்ன்று அவனுக்கே தெரியாது. அன்புக்குரியவர்களே, அடுத்தவர்களை காயப்படுத்தாதீர்கள். முக்கியமாக மத ரீதியாக யாரையும் காயப்படுத்தாதீர்கள். இது மிகவும் கீழ்த்தரமான செயல். செய்யாதீர்கள். வாழ்க வளமுடன்.